சைலண்ட் சைலண்ட், கூச்சல் போடாத, சத்தம் போடாத, அமைதியா. நீங்க எவ்வளவு அமைதியா இருக்கிறீங்களோ நாடகம் வேற சொல்லிட்டு போய்க்கினே இருப்பேன். நீ பாட்டுக்குன்னு கூச்சல் போட்டுக்கிட்டு இருந்தா நான் பாட்டுக்குன்னு பாட்டு பாடிக்கிட்டு தான் இருப்பேன். கூச்சல் போடாத, சத்தம் போடாத, அமைதியா. நாடகத்தை யார் அமைதியா உக்காந்து பொழுது வழி வரைக்கும் தூங்காம பாக்குறீங்களோ அவங்களுக்கு பொழுது வஞ்சி நான் ஒரு ரூபாய் தருவேன் நான்.
Hello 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 hello.
அப்படியே தூங்கி எழுந்து போறவங்களுக்கு ரெண்டு ரூபாய் தருவேன் நான்.
Silent.
அண்ணா அண்ணா வணக்கண்ணா.
பையா வாடாங்க.
ஆ ஓ
ஏய், என்ன நாடகம் மகளுக்கு ஒரு ரூபாய் தருவேன், தூங்கி அந்த பிள்ளை ரெண்டு ரூபாய் தருவேன்.
ஓ அதை கேக்குறியா?
ஓ, அதை கேட்கல, நீ சொன்ன வார்த்தை கேட்கற சொல்லு.
அண்ணா தப்பா நினைக்காத, நாடகத்தை நல்லா உக்காந்து பாப்பாங்க, விடிய விடிய பாப்பாங்க, கண்ணுலாம் எரியும், வாட்டர் கண்ணுல தண்ணி வச்சுக்கின்னு மூஞ்ச கழிக்கின்னு பாப்பாங்க.
என்ன பாப்பாங்க? ஆமா ஆமா, எரியும் எரியும் வச்சுட்டு பாப்பாங்க.
நாடகம் விட்ட பிறகு எழுந்து போவாங்க.
ஆ,
வழியில ஒரு ரெண்டு பேர் கேட்பாங்க, என்னப்பா இந்த ஆரணி ஶ்ரீ ஜெயலட்சுமி நாடகம் பண்ற ஆண்டாங்களே, நல்லா ஆண்டாங்களாப்பான்னு கேட்பாங்க.
என்னன்னு ஆண்டாங்களே கேப்பாங்க.
அந்த விடிய விடிய பார்த்துட்டு போறோம்னா சொல்லிட்டு போவாங்க,
என்ன சொல்லுவாங்க?
Hello hello hello
அட ஏம்பா கேக்குற, ஒருத்தன் இப்படி வந்து எகர்னா, ஒருத்தன் இப்படி வந்து குச்சா முள்ளிங்க பத்தாட்டம் முப்பதாயிரத்தை வாங்கி மூட்டானுங்க.
எங்கன்னா குச்சா வாங்கி விட்டானுங்க.
யார் சொல்லிட்டு போவாங்க?
யாரு?
விடிய விடிய பார்த்தாங்க பாரு,
ஏ
hello hello.
அவங்க சொல்லிட்டு போவாங்க.
போவாங்க.
பப்புன்னு வராத பின்ன ஒரு நாலு பசங்க பாயை போட்டு படுத்திருப்பானுங்க.
ஆ ஆ
நாடகம் விட்டு பிறகு எழுந்து பாய் எடுத்து அக்கத்துல வச்சுக்கின்னு அவனுங்க சூத்துல இருக்கிற மண்ணை தட்டிக்கின்னு கண்ணு நும்பிச்சுக்கின்னு போவானுங்க.
எழுந்த வச்சுட்டு ஆ போவாங்க.
ஒரு ரெண்டு பொம்பளைங்க சாணி தேய்ச்சிக்கின்னு கேட்பாங்க, என்னடா பசங்களே நாடகம் நல்லா இருந்ததான்னு கேட்பாங்க.
என்னது கேப்பாங்க?
அந்த பசங்க என்ன சொல்லிட்டு போவானுங்க, என் மூஞ்ச கூட பார்த்துருக்க மாட்டானுங்க.
என்ன சொல்லுவாங்க? ஆ
உங்க அம்மால அந்த ஒரே பப்புன்னு கலக்கிட்டாயா நாடகத்தை. போறவன் சும்மா போக மாட்டான்.
போமாட்டா.
எங்க அம்மால வேற அங்க கூப்பிட்டு போவான்.
ரெண்டு பாக்கி உம்மால ஊருக்கு ஊருக்கு கூட்டி கொடுக்குற நீ.
உனக்கு தாண்டா இலக்காரமா ஆகி போச்சே. இதோட பொழுது வர்ற வரைக்கும் என்ன வாயில போட்டு கூடாது. சைலண்ட், கூச்சல் போடாத, சத்தம் போடாத, அமைதியாரு. நாடகம் மேல சொல்ல போறேன். வந்த வசி மன மதுர வந்த வசி மன மதுர வந்த வசி மன மதுர
ரேசு பந்தயத்தில் விற்கிறது பாரு வெள்ள குதிரை, வந்தவாசி மானமதுரை, வந்தவாசி மானமதுரை, வந்தவாசி மானமதுரை. ரேசு பந்தயத்தில் ஓடுது பாரு ரெண்டு குதிரை, வந்தவாசி மானமதுரை.
சைலண்ட். பேரன்பு மிக்க பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரர்களே, வாலிப நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோண வட்டம் ஆரணி ஶ்ரீ ஜெயலட்சுமி எங்கள் நாடக மன்றத்தின் உரிமையாளர் ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோண வட்டம் பரமேஸ்வரி மங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த எம் லோகநாதன் ஐயா அவர்கள். எங்கள் நாடக மன்றத்தின் ஆசிரியர் சலான் சலான் என் வீடு கொத்தி எங்க கிட்டிங்க வருதுன்னு தெரியல. உக்காரா. எங்கள் நாடக மன்றத்தின் ஆசிரியர் செங்கற்பட்டு மாவட்டம் மதுராந்தக வட்டம் புக்கத்துறை சேர்ந்த வெடி சிரிப்பு சேகர் ஐயா அவர்கள். சாரா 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 அமைதியா அமைதியார் அமைதியார். எங்கள் நாடக மன்றத்தின் நிர்வாகம் ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோண வட்டம் பல்லூரை சேர்ந்த சேகர் ஐயா அவர்கள். மற்றொரு நிர்வாகி காஞ்சிபுரம் மாவட்டம் மிருதங்க மாஸ்டர் அஜித் ஐயா அவர்கள். எங்கள் நாடக அமைப்பாளர் ஆரணி சிவா அம்மு ஐயா அவர்கள். எங்கள் நாடக அமைப்பாளர் ஆரணி சிவா அம்மு ஐயா அவர்கள். இவர்கள் குழுவரால் இன்று வர நடத்தக்கூடிய நாடகம் என்று வர நடத்தக்கூடிய நாடகம் திசை மாறிய பறவைகள் அல்லது சம்பூர்ண ஹரிச்சந்திரா என்று வர நடத்தக்கூடிய நாடகம் திசை மாறிய பறவைகள் அல்லது சம்பூர்ண ஹரிச்சந்திரா என்னும் நாடகத்தை நடத்தியுள்ளோம். நீங்கள் அமைதியாக இருந்து எங்கள் நாடகத்தை பார்க்குமாறு மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அல்ல மீனுக்கு வெள்ளங்க மீனுக்கு கல்யாணம்.
ஆடி வரும் மேல பழகி வரும் வச்சல மீன் பாட்டியும்.
இந்த வாழை மீன் அழைச்சி வர பாட்டியும்
போல போகுதையா ஊர்கோல காட்டியும் என்ன போல கண்டமான
வாழை மீனுக்கு வலைய மீனுக்கு கல்யாணம்.
சார் நாடகம் பேர சொல்லிட்டேன், மறுபடியும் கேட்டா சொல்ல மாட்டேன். இன்று மழை நடத்தக்கூடிய நாடகம் திசை மாறிய பறவைகள் அல்லது சம்பூர்ண ஹரிச்சந்திரா என்னும் நாடகத்தை நீங்கள் அமைதியாக இருந்து எங்கள் நாடகத்தை பார்க்குமாறு மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா நூறு வாட்டி சொல்லுங்க ஆட்டம் இல்ல போல டாக்கு டாக்கு பத்திரி சொல்லு பையா டோலு சொல்லு பையா டோலு ஏன்னா சின்னதுக்கு காரணி இடுப்ப சுத்தி பைய காரணி.